الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேர் அருள் பெரும் கருணை, அல்லாஹ் நம்மை எல்லா மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹு தாலா தன்னுடைய நேசர்களை நேசிப்பவர்களாக, அவுலியாக்களின் வலிமார்களின் காதலர்களாக, ஆஷிகீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கினான். அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மகான் ஷேக் அப்துல் காதிர் வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அருள்மிகு பரக்காத்துகளை நாடியவனாக ஒரு சில வார்த்தைகளை இங்கே சொல்ல ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நண்பனாக இருக்கிறான். அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், அவர்களை அல்லாஹ் உல்மத் இருளில் இருந்து ஒளியின் பக்கம் அல்லாஹ் அவர்களை வெளியாக்குகிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுகிறார். அன்பர்களே, அல்லாஹ் மூமினா நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா நேசத்துக்குரியவன், நண்பன். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நண்பர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் குறிப்பிடுகிறார். நண்பர்களே, நமக்கு எத்தனையோ நண்பர்கள் இருப்பார்கள். அந்த நண்பர்கள் நமக்கு சமயத்திலே உதவி செய்வார்கள். உதவி செய்யக்கூடியவர்களுக்கு பேர் தானே நண்பர்கள் என்று சொல்வது. இவர் நெருங்கிய நண்பர், என் பிள்ளையுடைய திருமணத்தில் அவர்தான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எல்லா வேலைகளையும் கவனித்துக் கொண்டார். இவர் நெருங்கிய நண்பர் உடல் நலம் சரியில்லாதிருந்த பொழுது ஆஸ்பத்திரியிலே பல நாட்கள் இருந்து கவனித்துக் கொண்டார். நெருங்கிய நண்பர் என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். அப்ப நெருங்கிய நண்பர்கள் என்றால் என்ன செய்வார்கள்? நமக்கு உதவி செய்வார்கள், நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளுக்கு அவர்கள் காப்பாற்றுவார்கள், நாம் வழி தவறுகிற பொழுது நசீகத்து செய்வார்கள், அறிவுரை சொல்லுவார்கள், நாம் நேரான பாதையிலே செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்வார்கள், உழைப்பார்கள். இதுதான் நண்பர்களுடைய வேலை.
எல்லோரும் சேர்ந்து அரட்டை அடிப்பதற்கும் புறம் பேசுவதற்கும் கீபத்து பேசுவதற்கும் சேர்ந்து உட்கார்ந்து ஹோட்டலில் போய் சாப்பிடுவதற்கும் வடை சமோசா சாப்பிடுவதற்கும் அல்ல நட்பு என்பது. இப்போ நட்பு என்றாலே அவர்களுக்கு எது அவர்களுக்கு வாழ்க்கையில் மிக தேவையானதோ அதை சொல்லித்தர வேண்டும், அதுதான் நட்பு. இப்போ அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா நமக்கு நண்பன்னு சொல்லிட்டான். நண்பனாகிய அல்லாஹ் நம்ம என்ன செய்கிறான் நமக்கு, அதையும் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா நண்பனாக இருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? அல்லாஹ் தாலா நண்பனுடைய அடையாளம் என்ன? நண்பன் செய்யக்கூடிய பேருதவி என்ன? யுஹ்ரிஜுஹும் மினல் துலுமாத்தி இலன் நூர். அல்லாஹ் மூமினான மக்களை துல்மத் இருளில் இருந்தும் வெளிச்சத்தின் பக்கம் அவர்களை கொண்டு வருகிறான். இது அல்லாஹ் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்று கூறுகிறார். இருள் என்றால் வலாலத் வழிகேடு, துல்மத் என்றால் வழிகேடு இருள், நூர் என்றால் ஹிதாயத். அவர்களை அல்லாஹ் தாலா வழிகேட்டில் இருந்தும் மீட்டு ஹிதாயத்தின் பக்கம் அல்லாஹ் கொண்டு வருகிறான். கலிமத்தே ஹபீசாவிலிருந்து அவர்களை மீட்டு கலிமையே தையிபாவின் பக்கம் அல்லாஹ் அவர்களை கொண்டு வருகிறான். இது அல்லாஹ் தாலா செய்யக்கூடிய வேலை. துல்மத் என்றால் சிருஷ்டிகளுக்கு ஒரு பெயர், நூர் என்றால் அல்லாஹ்வுடைய பெயர். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு நூறு சமாவாத்தி வந்தார், வானம் பூமி அனைத்தின் நூறாக அல்லாஹ் இருக்கிறான். நூர் என்பது அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய பெயர். துல்மத் என்பது மாசிவல்லா, அல்லாஹ் அல்லாத அனைத்து சிருஷ்டிகளும் பாத்திலானது. அலா குல்லு ஷையும் மா ஹலல்லாஹு பாத்தில், அல்லாஹ் அல்லாத அனைத்து சிருஷ்டிகளும் பாத்திலானது, துல்மத்தானது. அப்ப அல்லாஹ் தாலா நமக்கு செய்யக்கூடிய பேருதவி என்ன சொல்கிறான்? சிருஷ்டிகளின் பக்கம் உள்ள நம்பிக்கையை விட்டு நம்மை கலற்றி நம்மை ஹக்கின் பக்கம் அல்லாஹ் தாலா திருப்புகிறான். மாதா பரஸ்தி என்று சொல்லக்கூடிய சூரத்து அஷ்கால் அல்வான் சிருஷ்டிகளுடைய உருவங்களின் பக்கம் உள்ள நம்பிக்கையை நம்மை விட்டு நீக்கி ஹகீகத் பரஸ்தி என்று சொல்லக்கூடிய இவை அனைத்திற்கும் மூலமாகிய அல்லாஹின் பக்கம் நம் சிந்தனையை திருப்புகிறான். இது அல்லாஹுடைய வேலை. கோடிக்கணக்கான வஸ்துக்கள் காலையிலிருந்து மாலை வரை நம் தேவைகளை பூர்த்தி செய்கின்றன. எனவே நம் சிந்தனை சிருஷ்டியின் பக்கம் போகிறது. அல்லாஹ் தாலா அவைகளை விட்டு நம் சிந்தனையை திருப்பி அல்லாஹ் நம் தன் பக்கம் நம் சிந்தனையை திருப்புகிறார். ஒரு தண்ணீர் குடிக்கிறோம், இந்த தண்ணீர் என் தேவையை பூர்த்தி செய்யவில்லை, தண்ணீரின் மூலமாக அல்லாஹ் தான் என் தேவையை பூர்த்தி செய்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ், என் இலா அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. என் ரப்பு அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. என் ராசிக் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. எனக்கு நன்மை செய்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. எனக்கு தீமை செய்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நம் சிந்தனையை சிருஷ்டிகளில் விட்டு திருப்பி அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு போகணும். இதுதான் அல்லாஹ் செய்யக்கூடிய வேலை. இந்த அல்லாஹ் செய்யக்கூடிய வேலையை வலி என்ற சிஃபத் அல்லாஹ்ட்ட இருக்கு. அல்லாஹ் வலியுல்லதீன ஆமனு. அந்த வலி என்ற சிஃபத்துடைய தன்மை அல்லாஹ் என்ன சொல்றான்? சிருஷ்டிகளுடைய விட்டும் அவர் சிந்தனையை திருப்பி ஹக்கின் பக்கம் கொண்டு போறது. அப்ப அந்த வேலையை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் சிஃபத்தே வலியுடைய முத்தஜல்லியானவர்கள். அப்ப அல்லாஹ்வுடைய வலிமார்கள் என்று யாரை சொல்கிறோம் என்றால், அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் என்று யாரை சொல்கிறோம் என்றால், தஜல்லியே விலாயத். வலி என்பவன் அல்லாஹ் ஒருத்தன் தான் வலி, அல்லாஹ் ஒருவன் தான் வலி. அந்த வலி என்ன வேலை செய்வதாக அல்லாஹ் சொல்கிறான்? சிருஷ்டிகளுடைய சிந்தனையை விட்டும் அல்லாஹ்வின் சிந்தனையின் பக்கம் நம்மை கொண்டு செல்கிறான். அதை யாரெல்லாம் இந்த உலகிலே செய்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே வலி, எல்லோருமே அவுலியாக்கள், இறை நேசர்கள், வலிமார்கள் தான். அப்ப அல்லாஹ்வுடைய வலி என்றால் அன்பர்களே, கராமத்து செய்யக்கூடியவர்கள். அவங்க ஓதி பார்த்து தண்ணி கொடுத்தா அந்த தண்ணியை கொண்டு உடனே வியாதி நல்லா போயிடணும். அவர்கள் ஒரு துவா செஞ்சா உடனே கபூல் ஆயிரும், சரி ஆகும். ஆனால் வலியுடைய நோக்கம் இவ்வுலகத்திலே வலிமார்களே அல்லாஹ் தாலா வைத்திருப்பதின் நோக்கம் அதுவல்ல. நபிமார்கள் இவ்வுலகிற்கு வந்தார்கள், ஆயிரக்கணக்கான முஅஜிசாக்களை காட்டினார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித எச்சில் பட்ட தண்ணீர் பல லட்சம் பேர்கள் குடித்தார்கள். 10 பேர் கூட குடிக்க முடியாத ஒரு தண்ணீரை லட்சம் பேர்கள் குடிக்கிறார்கள். ஒரு படையே குடிக்கிறது ஒரு கோப்பை தண்ணீரிலே, ஒரு கோப்பை பாலிலே நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த பாலை குடித்தார்கள். ஒருவர் 2 பேர் சாப்பிடக்கூடிய ரொட்டி கறி இதை 1600 பேர் சாப்பிட்டார்கள். இவைகளெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய லட்சக்கணக்கான அற்புதங்கள் தான். ஆனால் அந்த அற்புதங்களை செய்வதற்காக நபிமார்களை அல்லாஹ் தஆலா இவ்வுலகிற்கு அனுப்பவில்லை. நபிமார்களை அல்லாஹ் தஆலா இவ்வுலகிற்கு அனுப்பிய நோக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை அன்றி வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை. காரணம், இந்த கோடிக்கணக்கான சிருஷ்டிகள் மூலமாக நம் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. காலையிலிருந்து மாலை வரை நீ உண்ணும் உணவிலிருந்தும், உன் மனைவி பிள்ளைகளிலிருந்து, உன் தாய் தந்தையிலிருந்து, கடை வியாபாரத்திலிருந்து, இந்த அத்தனை கோடி நிஸ்பத்துகள் மூலமாக, இந்த அத்தனை கோடி சூரத்துகள் மூலமாக, இந்த அத்தனை கோடி இடை பொருட்கள் காரணமாக இவைகளை கொண்டு உன் தேவைகளை அல்லாஹ் ஒருவன் தான் பூர்த்தி செய்கிறான், வேறு யாரும் பூர்த்தி செய்யவே முடியாது என்ற ஒரே ஞானத்தை மக்களுக்கு சொல்லத்தான் நபிமார்கள் வந்தார். அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தஆலா ஒரு நபியை அனுப்பி வைத்தான்.
ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நபி வந்தார்கள். இம்மின் உம்மத்தின் இல்லா ஹலாஃபிஹா நதீர், எந்த சமுதாயமும் இல்லை அதற்கென்று ஒரு நபி அல்லாஹ் அனுப்பி வைத்தே தவிர, ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒவ்வொரு ஊருக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு நபியை அனுப்பி வைத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு பின்னால் நுபுவத் கதம் முடிந்து விட்டது, நுபுவத் முடிந்து விட்டது. அல்லாஹ் தாலா நபிமார் இந்த உம்மத்திலே உண்டான வலிமார்களை அல்லாஹ் தாலா இதே சேவைக்காக ஊர் ஊருக்கு அல்லாஹ் தாலா அனுப்பி வைத்தான். அவர்கள் என்ன செய்தார்கள்? பல ஊர் பல நாடுகளிலே பல ஊர்களிலே வலிமார்கள் இல்லாத ஊரே இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு எல்லா ஊர்களுக்கும் அல்லாஹ் தாலா இறை நேசர்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் என்ன சேவை செய்தார்கள்? மக்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொன்னார்கள். சிருஷ்டிகளை இலாஹ் என்று நம்பி வாழக்கூடிய மக்களை, சிருஷ்டிகள் தான் நம் தேவையை பூர்த்தி செய்கிறது என்று வாழக்கூடிய மக்களை, சிருஷ்டிகள் தான் நமக்கு நன்மை செய்கிறது, சிருஷ்டிகள் தான் தீமை செய்கிறது என்று வாழக்கூடிய மக்களை அவர்கள் சிந்தனையை அல்லாஹின் பக்கம் திருப்பி, அல்லாஹ் ஒருவன் தான் நன்மை செய்யக்கூடியவன், அல்லாஹ் ஒருவன் தான் நாஃபே, அல்லாஹ் ஒருவன் தான் லாரு, நன்மையும் தீமையும் அல்லாஹ் என்று யாரும் செய்ய முடியாது, அவன் ஒருவன் தான் மாலிக், சாரஜ ஆங்கா மாலிக், அகில உலகத்திற்கு அதிபதி அந்த அல்லாஹ் ஒருவன் தான். அகில உலகத்தில் அனைத்து கோடி சிருஷ்டிகளின் தேவைகளை பூர்த்தி செய்பவன் அந்த அல்லாஹ் ஒருவன் தான். சாஹிபுல் குவத் அல்லாஹ் ஒருவன் தான். சுயமே ஹயாத்தை உடையவன் அல்லாஹ் ஒருவன் தான். சுயமே இல்ம், இராதா, குதிரத், சமாத், பசாரத், கலாம் இவைகளை உடையவன் அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹ் ஒருவன் தான். மௌஜூத் ஹகீகி அவன் ஒருவன் தான். மஷ்ஹூத் ஹகீகி அவன் ஒருவன் தான் என்ற சிந்தனையை யார் இந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய வலிமார்கள், அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள். அவர்கள் நாம் நினைப்பது போல அவர்கள் மரணித்து கபரிலே அடக்கம் செய்துவிட்டு அவர்களுக்கென்று தர்கா கட்டி கொடியேற்றி சந்தனம் கொண்டு நடத்தினால்தான் அல்லாஹ்வுடைய வலி என்று இல்லை. அன்பர்களே, அவர்கள் வாழ்நாளெல்லாம் என்ன சேவை செய்தார்கள்? எத்தனையோ வலிமார்கள், எத்தனையோ பெரிய பெரிய நாதாக்கள், கௌசுமார்கள், குத்துபுமார்கள் உலகிலே வாழ்ந்தார்கள். அவருடைய கபர் எங்கன்னு கூட தெரியல. அதனால அவன் அந்தஸ்து போயிடுச்சா? இல்லை இல்லை, அவர்கள் இன்னும் அவர்கள் அல்லாஹ் இடத்துல உயர்ந்த அந்தஸ்தா இருக்கிறார். சில வலிமார்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு சிறப்பு அம்சமாக அவர்களை அவர்களுடைய வாழ்ந்து மறைந்த பின்னாலும் மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக அவருடைய கபர் ஷரீஃபை அல்லாஹ் தாலா மக்கள் எல்லாம் வந்து செல்லும் மர்ஜஉல் ரிஜால் வன் நிசாக ஆக்கி மர்ஜஉல் ஹலாயிக்காக சிருஷ்டிகளெல்லாம் வந்து அங்கே அமைதி பெறக்கூடிய ஸ்தலமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். நண்பர்களே, நபிமார்களே விரல் விட்டு எண்ணக்கூடிய நபிமார்களுக்குத்தான் இன்று நமக்கு மக்பராக்களை பார்க்க முடிகிறது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சில நபிமார்களுடைய மக்பராக்கள் உலகிலே இருக்கிறது. ஆனால் எத்தனையோ 1,24,000 நபிமார்கள் எங்கே அடக்கமாக இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கே, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எங்கே, எங்கெல்லாம் அவர் அடக்கஸ்தலம் எங்கே என்று யாருக்கும் தெரியவில்லை. அதனால் அவன் அந்தஸ்து போய்விட்டதா? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அடக்கஸ்தலம் யாருக்கு தெரியும்? நண்பர்களே, இவ்வாறு எத்தனையோ அன்பியாக்கள் உலகிலே வாழ்ந்தார்கள், அவருடைய கபறுகள் அடையாளங்கள் தெரியவில்லை என்பர்களே. ஆனால் அவர்கள் செய்த சேவையின் மூலமாக நினைவு கூறப்படுகிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய நேசர்கள் யார்? அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு. அல்லாஹ் யார்? ஈமான் கொண்டவருடைய வலியாக இருக்கிறான். அல்லாஹ் வலியாக இருக்கிறான். அவன் என்ன சேவை செய்கிறான்? மக்களை சிருஷ்டிகளை விட்டும் அல்லாஹ்வின் பக்கம் திருப்புகிறான். அப்ப யாரெல்லாம் இப்பொழுது உலகிலே அந்த சேவையை செய்கிறார்களோ, நம்மை தன்னை தேடி வரக்கூடியவருடைய சிந்தனையை அல்லாஹ்வின் பக்கம் திருப்புகிறார்களோ, ஆயிரக்கணக்கான மனிதர்கள் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளோடு இங்கே வருகிறார்கள். லட்சக்கணக்கான பிரச்சனைகள் மனிதனுக்கு இருக்கிறது. உடல் வியாதியோடு வருகிறான், மனம் நொந்து போய் வருகிறான். அவரிடத்திலே இறை நேசர்கள் என்ன செய்வார்கள்? மனசுக்கு ஆறுதல் சொல்லுவார்கள். இது ஒரு பெரிய விஷயம் அல்ல, இது அல்லாஹ் தரக்கூடிய ரஹ்மத். இது அல்லாஹ் ஜல்லஷானு தாச. நேற்று ஒரு சகோதரரை பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி வியாதிகள் வருகிறது, நான் செய்த பாவங்களின் காரணமாக, நாங்கள் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானதின் காரணமாக இவ்வாறு அடிக்கடி எங்களுக்கு வியாதி வருகிறதா, ரொம்ப சிரமங்கள் ஏற்படுகிறதே, அடிக்கடி வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு மாற்றி மாற்றி கஷ்டம், காய்ச்சல், தலைவலி, ஏதோ ஒரு வியாதி வந்து கொண்டிருக்கிறதே, நாங்கள் எதுவும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டோமா என்று சொன்னார். அவங்க சொன்ன, அப்படி இல்லைம்மா, அல்லாஹ் பெருமானா சொன்னாங்க, அஷத்துன்னாசி பலாஹன் அல்ல அன்பியா, சோதனைகளால் மனிதர்களிலே மிக மிக அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் என்று சொன்னார்கள். சொல்லலாம், அஷத்துன்னாசி பலாஹன் அல்ல அன்பியா சும்மல் அம்சலு வல் அம்சல். அதற்கடுத்து அந்த நபிமாருடைய அந்தஸ்துக்கு நெருங்கியவர்கள் யாரோ, எந்த அளவுக்கு அந்தஸ்து அல்லா இடத்திலே மேலே செல்கிறதோ அந்த அளவுக்கு சோதனைகளும் கடினமாக இருக்கும் அப்படின்ட்டார். ஒரு மனிதர் பெருமானிடத்திலே வந்தார்கள். வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு. உண்மையாவா? ஆமா யா ரசூலுல்லாஹ், எல்லாத்தை விட அதிகமாக நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியானால் தயாராக இருந்து கொள்ளுங்கள். எப்படி மேட்டிலே ஊற்றப்பட்ட தண்ணீர் பள்ளத்தை நோக்கி பாய்ந்து ஓடி வருகிறதோ அதுபோல உங்களை நோக்கி சோதனைகளும் கஷ்டங்களும் வியாதிகளும் துன்பங்களும் உங்களை நோக்கி ஓடி வரும் என்று சொன்னார். அன்பை நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், ஒருத்தர் நல்லா வாழ்ந்தா அல்லாஹ் அவர் மேல பிரியமா இருக்கிறான், எந்த கஷ்டமும் இல்லைங்க வாழ்க்கையில, அவருக்கு எல்லா விதமான பரக்காத்துக்கும் இருக்குதுன்னு நினைச்சா அவர் அல்லாஹ் அவர் மேல பிரியமா இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறோம். பெருமாள் என்ன சொன்னாங்க பாத்தீங்களா, அல்லாஹ் ரசூல் யாரை நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு மற்றவர்களை விட சோதனைகள் அதிகமாக வரும்.
உடல் ரீதியான சோதனை, மனைவி ரீதியாக சோதனை, பிள்ளைகள் ரீதியாக சோதனை, காசு ரீதியாக சோதனை, மற்ற என்னென்ன பல வகையான சோதனைகள் அவர்களுக்கு வந்து கொண்டேதான் இருக்கும். அஷத்துன்னாசி பலாஅன், மனிதர்களிலே சோதனைகள் அதிகமாக, மிக மிக அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் அல் அன்பியா, அல்லாஹ்வுடைய நபிமார்கள். சும்மல் அம்சலு ஃபல் அம்சல், அதன் பின்பு அதற்கு அடுத்த அந்தஸ்துடையவர்கள், அடுத்த அந்தஸ்துடையவர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே உங்களுக்கு வரக்கூடிய இந்த வியாதி அல்லாஹ்வுடைய கோபத்தினால வரல, அல்லாஹ் செய்யக்கூடிய ரஹ்மத்தினால வரல. அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி தலைவலி, காய்ச்சல் போன்ற சில வியாதிகளை கொடுக்குறான். ஒரு மனுஷன் ஒரு நாள் காய்ச்சல் தலைவலி என்று படுத்திருந்தால் ஒரு வருடமெல்லாம் அவன் செஞ்ச பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். அந்த மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சிலருக்கு சில கஷ்டங்களை மாற்றி மாற்றி கொடுக்குறான். ஒருத்தருக்கு முட்டு வலி, ஒருத்தர் கை வலி, ஒருத்தர் கால் வலி, தலைவலி, ஒருத்தர் பல்லு வலி, ஒருத்தர் கண்ணு வலி, இதெல்லாம் அல்லாஹ் தஆலா மாற்றி மாற்றி கொடுத்து அவர்களை தூய்மையாக்குவதற்காகத்தான் அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னதோடு அவர்கள் மனதிலே ஒரு சந்தோஷப்படுகிறார். நண்பர்களே, அப்ப உண்மையான நண்பர்கள் யார் என்றால் நம்முடைய நண்பர்களுக்கு நாம் அல்லாஹின் பக்கம் அவன் சிந்தனையை திருப்ப வேண்டும். அவருடைய கவனத்தை அல்லாஹின் பக்கம் திருப்புபவன் தான் உண்மை நண்பன். உன்னிடத்தை சேர்ந்து கதை பேசுபவனோ, சிரித்து மகிழ்பவனோ, உங்களை கொண்டு விளையாண்டு கொண்டு இருப்பவனோ, ஏ பை பயான் நடக்குதுங்க, பை பாய் சாப், பாய் சாப் உங்களே தான் ஏன் உலாத்திக்கிட்டே இருக்கிறீங்க, பயான் நடக்க மரியாதை இல்லை உங்களுக்கு. அல்லாஹ் பத்தி பேச்சு பேசுறாங்க, உட்காருங்களேன். குறுக்கால உலாத்திட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அப்போ என்ன சொன்ன, அல்லாஹ் ஜல்லஷானு உண்மையான நண்பர் யார் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை பற்றி உங்களுக்கு நினைவுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அவன் தான் உண்மை நண்பன். உங்க வீட்டுக்கு வந்து உட்காந்து டீ குடிச்சிட்டு வடை சாப்பிட்டு கதை பேசிட்டு இருக்கிற ஒரு நண்பர் அல்ல. உங்களுக்கு அல்லாஹ் இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதையா, வீட்டுக்கு வர்றாரு உங்க வீட்டுக்கு, ஃபஜ்ர் தொழுதையாப்பா, ஏப்பா தொழுவுல, இல்லையாப்பா இன்னைக்கு நீ லுஹர் தொழுதையா, ஏன் தொழுவுல, உன் பையன் தொழுவ வச்சையா என்று உங்களிடத்துல விசாரிக்க வேண்டும். உங்கள் சிந்தனையை அல்லாஹின் பக்கம் திருப்ப வேண்டும். உங்கள் குடும்பத்தாரின் சிந்தனையை அல்லாஹ் பக்கம் திருப்பணும். அவர்கள் தான் உண்மையான நண்பர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த ஆயத்து நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லோருக்கும் உண்மையான அல்லாஹ்வுடைய நேசர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வலிமார்களை கொண்டாடக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அந்த வலிமார்கள் செய்த சேவையை நாமும் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. அந்த வலிமாருடைய துவா பரக்கத்திற்கு நம்மையும் நம் குடும்பத்தாரையும் தகுதி உள்ளவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.